நான் தைரியமாய் சொல்ல முடியும், என்னுடைய தாயார் அவர்கள், என்னுடைய தகப்பனார் என்னுடைய தாயாரை குறித்து சொல்லுவாங்க, அவள் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன காரியத்தை சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் கேஷுவலாக நானும் என்னோட தாயாரும் நாங்கள் பேசி கொண்டிருந்த ஒரு சமயத்தில் அவங்க கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த நபர் வந்து உங்கள் பழைய பைபிள் ஏதாவது இருந்தால் எனக்கு தாங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு என் இடத்துல என் அம்மா சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், அம்மா உங்கள் பைபிள்லாம் யாருக்கும் கொடுத்துறாதீங்க, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் பாருங்க, இந்த பைபிள் என்னோட அம்மாவோடது. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, இறக்குறதற்கு 5 மாதங்களுக்கு முன்பதாக இந்த பைபிளில் எழுதியிருக்கிறாங்க, இந்த பைபிள் என்னுடைய அன்பு மகளுக்கு உரியது, என் அன்பு மகளுக்கு இந்த பைபிள் சார்ந்தது, this Bible belongs to my loving daughter அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. 5 மாதத்துக்கு முன்பாக ஆவியானவர் பாருங்களேன் அவங்க ஞாபகப்படுத்தி, நாங்கள் எப்போ பேசுனது கொடுத்துறாதீங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஆண்டவர் பாருங்க எழுத வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல் ஒரு சகோதரி வந்து அம்மா இறந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்மா வந்து நான் என்னை பார்க்கும் போதெல்லாம் என் கையில் காணிக்கை தருவாங்க, என்னை எப்போல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க தருவாங்க. ஆனால் அவங்க இறக்குறதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக என்ன செய்திருக்கிறாங்க தெரியுமா? ஆஃபீஸில் சொல்லி டைரக்டாக பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, மாதம் மாதம் இந்த சகோதரிக்கு இவ்வளோ ரூபாய் காணிக்கையை நீங்கள் மறக்காமல் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, அவங்க இறக்குறதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக. ஒருவேளை அம்மா சொல்லாமல் இருந்திருந்தா இன்றைக்கு அந்த சகோதரிக்கு அந்த காணிக்கை பணம் சேர்ந்திருக்காது. ஆனால் பாருங்க, ஆண்டவர் அவர்களை நடத்தி இருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனமாய் அவர்களை நடத்தினதுனால பாருங்க, இன்ன வரைக்கும் அம்மா இல்லை, ஆனால் ஆண்டவர் அந்த ஸ்திரீக்கு போய் சேர வேண்டிய அந்த பணத்தை ஆண்டவர் சேர்த்து வருகிறார். ஹல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் என்னுடைய திருமண காரியத்தில், என்னோட அண்ணனுடைய திருமண காரியத்தில் பார்க்கும் பொழுது அவங்க செய்து போய்விட்ட காரியங்களெல்லாம் நான் இப்போ யோசிக்கும் பொழுது எப்படி ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு நடந்திருக்கிறாங்க. நான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படிலாம் நடந்து கொள்ளணும், என்னெல்லாம் சாப்பிடணும் என்பதை எனக்கு முன்ன அறிவித்தாங்க. நான் யோசித்து பார்க்கிறேன், ஒரு பிள்ளையை வளர்ப்பது என்பது எவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு காரியம் இல்லையா? ஒரு நியூ மதரா எனக்கு எதுவுமே தெரியாது, எங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே கிடையாது. ஆனால் அவங்க பாருங்க, ஆண்டவர் அவர்களை அப்படியாக நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் தான். ஆனால் நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன ஒரு பார்வையோடு நம்முடைய வாழ்க்கை முறை ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீகளாய், அப்படிப்பட்ட தாய்மார்களாய் நம்ம எழும்பணும். ஆமேன். ஒரு முறை ஒரு சகோதரி வந்து என்னுடைய தாயார் இடத்துல சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசி அம்மா வந்து எனக்கு ஒரு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானும் என்னோட கணவரும் சேர்ந்து வாழக்கூடாது, நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து சந்தோஷமாய் வாழக்கூடாது என்பதற்காக என்னுடைய மாமியார், என்னுடைய புருஷனுடைய தாயார் பில்லி சூனியம் செய்திருக்கிறாங்க, அதனால நீங்கள் அவங்க கிட்டத்துல கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் என் மாமியார் இடத்துல பேசுகிறது இல்லை, என் புருஷனையும் பேச விடுகிறது இல்லை. அவங்க ஒரு ஃபாரின்ல இருக்கிறாங்க, ஃபாரின் லேண்டில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இந்தியா வந்தால் கூட அவங்க வீட்டுக்கு போக மாட்டோம், ஏன் நாங்கள் இந்தியா வரோன்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் ஒழுங்கில்லாதது. ஹல்லேலூயா. குடும்பத்தை பிரிக்கிற தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு எழும்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் ஒழுங்காக இருக்கிற தீர்க்க தரிசனம் இல்லை, ஒரு சீர்கெட்ட காரியத்தை உண்டு பண்ணுகிற தீர்க்க தரிசனம், ஒழுங்கின்மையான ஒரு தீர்க்க தரிசனம். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு முறை ஒரு சகோதரி என்கிட்ட பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன், எந்த சபைக்கு போறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, நான் சபைக்கெல்லாம் போகலை சிஸ்டர், நான் வெறும் ஆன்லைனில் தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன், நீங்கள் இருக்கிற இடத்துல தானே, பக்கத்தில் தானே அந்த ஒரு பிரபலமான ஒரு ஆவிக்குரிய சபை இருக்குது, நீங்கள் அங்கே போகலாமே அப்படின்னு கேட்டோன்னா அந்த சகோதரி என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த சபையா நான் போனேன் சிஸ்டர், அங்கே இருந்த சிஸ்டர்ஸ்லாம் பாருங்க, அவங்க பார்த்த பார்வையும் அவங்க என்னை ஏளனமாய் பார்த்த அந்த பார்வை பாருங்க, I felt very delicate. அந்த இடத்துல ரொம்ப கூனி குறுகி போனேன், அதனால நான் திரும்ப அந்த சபைக்கு நான் போகலைன்னு சொன்னாங்க. சபையில் இருக்கிற ஸ்திரீகள், சபையில் ஊழியத்தில் இருக்கிற ஸ்திரீகள் வெல்கமிங்காக இருக்கணும். ஹalleluya. உங்கள் முகத்தில் ஒரு மறுமலர்ச்சி இருக்கணும், பெருமை காணப்படக்கூடாது. ஹalleluya. சில நேரம் நம்மளே அறியாம அந்த பெருமை வந்து விடுகிறது பாருங்க. ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு சர்ச்சில் பாருங்க, ஒரு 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 வயசான பாட்டி வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்து சாட்சி சொல்லுவாங்களாம். அவங்க சொல்லும் பொழுது, ஆண்டவர் என்னை இந்த பூச்சியை, இந்த அடியானாகிய பூச்சியை ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்தினதற்காக ஸ்தோத்திரம், இந்த புழுவை, இந்த தூசியை சாட்சியாய் நிறுத்தினதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவாங்களாம். அப்போ ஒரு முறை சண்டே கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு 3 பசங்க அப்படி போய் கொண்டிருக்கும் போது அந்த பாட்டியும் நடந்து முன்பாக போய் கொண்டிருந்தாங்களாம். அந்த பசங்க சொன்னாங்களாம், டேய் பாருடா பூச்சி போகுது அப்படின்னாங்களாம். இன்னொருத்தன், ஏய் பூச்சி இல்லடா அது புழுடா அப்படின்னானா. உடனே இந்த பாட்டிக்கு செம கோவம் வந்துருச்சான், யாரை பார்த்து புழுங்கிற, யாரை பார்த்து பூச்சிங்கிற அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸை பாஸ்டர்லாம் கூப்பிட்டு பாருங்க இப்படிலாம் பேசுகிறாங்க, இதுதான் நீங்கள் வளர்த்துருக்கிற வளர்ப்பா அப்படின்னு சொல்லி கோபப்பட்டாங்களாம். சில நேரம் பாருங்க, நம்முடைய தாழ்மை நம்முடைய வாயில மட்டும்தான் இருக்கிறது, நம்முடைய இருதயத்துல மேட்டிமை காணப்படுகிறதா? அப்படிப்பட்ட குணத்தை ஆண்டவர் விரும்புகிறதில்லை. ஹalleluya. இன்னைக்கு பாருங்க, சோஷியல் மீடியால இஷ்டத்துக்கு போட்டோஸ் போட்டு என்னுடைய அந்த பர்த்டே விஷ் பண்ணுவாங்க பாருங்க.
வீட்டில் தானே இருக்கார் கணவர், ஆனால் சோஷியல் மீடியாவில் இவ்வளோ இவ்வளோ பெரிய பேராகிராஃப் போடுவாங்க, என் கணவர் அப்படிப்பட்டவர், நீங்கள் அப்படி செஞ்சீங்க அப்படி செஞ்சீங்க. எதற்கு? பக்கத்தில் தானே இருக்காங்க, சொல்லிடலாமே. ஆனால் எல்லாருக்கும் தெரியணும் என் கணவர் அப்படிப்பட்டவர், என் பிள்ளைகள் இப்படிப்பட்டவர். அப்படிப்பட்டதெல்லாம் இன்னைக்கு வேணாம். ஹalleluya. மறைத்து வைக்க வேண்டியதை மறைத்து வைக்கணும். ஹalleluya. ஏன்னா பிசாசு திருடி விடக்கூடாதே. அன்றைக்கு அந்த யோகெபேத்துக்குள்ள அந்த தரிசன பார்வை, என் பிள்ளை அழகுள்ளது, என் பிள்ளை ஒரு இரட்சகன், நான் இதை மறைத்து வைக்கணும், பிசாசு கண்களில் பற்றக்கூடாது. ஹalleluya. பொறாமையின் ஆவிகள் பற்றக்கூடாது, எரிச்சலின் ஆவிகள் பற்றக்கூடாது. இதுதான் ஒரு தீர்க்கதரிசியின், ஒரு ஆண்டவருடைய பிள்ளையின், ஒரு ஆண்டவருக்கு பயப்படுகிற கீழ்ப்படுகிற ஒரு ஸ்திரீக்கு அடையாளமா இருக்கிறது. ஹalleluya.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.